Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போகிற வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி நாலாம் வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். ஒரு அற்புதமான வசனம். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இது யார் உண்டு பண்ணின நாள்? கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். இந்த நாள் யார் உண்டாக்கினது? என் தேவன் உண்டாக்குனது. இந்த நாளில் நீங்கள் கண்ணீரோடு இருக்கக்கூடாது, கவலையோடு இருக்கக்கூடாது, சோர்ந்து போய் மூலையில் உட்காரக்கூடாது. இதில் களிகூர்ந்து மகிழ கடவோம். சந்தோஷமாக இருந்து பாருங்க. ஏன்னா இந்த நாளை படைத்தவர் என் தேவன். அவர் இந்த நாளை படைத்தாரானால் இந்த நாள் உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமான நாளாக தான் இருக்கும், சமாதானமான நாளாக தான் இருக்கும். கண்ணீரின் நாளாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, சந்தோஷமாக இருங்க, களிகூர்ந்து மகிழ கடுங்க. எனக்காக ஆண்டவர் உண்டாக்கின இந்த நாளில் நான் சோர்வாக இருக்க மாட்டேன், நான் கண்ணீர் வடித்து கொண்டிருக்க மாட்டேன், நான் மூலையில் உட்கார்ந்து கொண்டிருக்க மாட்டேன், நான் களிகூர்ந்து மகிழுவேன்னு சொல்லி பாருங்க. கட்டாயம் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். ஃபாதர் ரொம்ப அழகாக பாடுவாங்க, ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள் இது, இன்று ஆக மகிழ்வோம், ஆக்களிப்போம், அல்லேலூயா பாடுவோம், ஹல்லேலூயா தோல்வியில்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு, ஹல்லேலூயா தோல்வியில்லை, ஹல்லேலூயா வெற்றி உண்டு. கட்டாயம் உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இது கர்த்தர் உண்டே பண்ணின நாள், இதில் களிகூர்ந்து மகிழ கடவோம் என்ற வசனத்தின்படி அப்பா நீர் எங்களுக்காக உண்டு பண்ணின இந்த நாள்ல நாங்கள் களிகூர்ந்து மகிழத்தக்க அப்பா நீர் எங்களுக்கு கிருபை செய்ய போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Have a nice day. Thank you.